Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல வந்து saree collections வந்து வந்திருக்கு. அதுதான் இன்னைக்கு உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போறேன். தேவேஷ் பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணதுக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் வந்து கொடுத்துட்டே இருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை மைசூர் சில்க் காட்டன் வந்து எடுத்துட்டு வந்திருந்தேன். அவ்வளோ என்கொயரிஸ் வந்து இருந்துச்சு. நிறைய பேர் ஆர்டரும் வந்து கொடுத்துருந்தீங்க. கொஞ்சம் அதாவது எப்படி சொல்றது, saree போட்டு ஒரு ஒன் டேல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் வந்து ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து புக் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இந்த தடவை சுங்கடி காட்டன் வந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் சாரியா எது பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கட்டியிருக்கிற இந்த saree தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சுங்கடி காட்டன் தான். இதுல வந்து வித்தவுட் பிளவுஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து வரும். இதுல பார்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை குட்டி பார்டர் வந்து எடுத்துட்டு வந்திருந்தோம். இந்த தடவை ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தான பார்டர் வந்து இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம் அப்படின்னா கூட கட்டிட்டு போறதுக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாகவும் வந்து இருக்கு, பார்க்கறதுக்கு ரொம்ப கிராண்டாகவும் வந்து இருக்கு. இது என்ன காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் ப்ளூவும் அதுக்கப்புறம் டார்க் ப்ளூ காம்பினேஷன்ல வந்து இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்கும்போது அக்கா இது பிளாக்கா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இது ஆக்சுவலாக பிளாக் வந்து கிடையாது, இது வந்து டார்க் ப்ளூ. இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கு நீங்க நல்லா ஹெவியான ஒர்க் பண்ண ஆரி பிளவுஸ்லாம் வந்து போட்டீங்க அப்படின்னா நிஜமாவே பட்டு சாரியோட இது சூப்பராக வந்திருக்கும். உங்களுக்கு ஃப்ரேம்ல பார்க்கும்போதே தெரியும் இந்த saree எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே கட்டுறதுக்கு ஃபர்ஸ்ட் கம்ஃபர்டபுளா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் collections எல்லாமே வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். எனக்கு பர்சனலாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்துட்டு வந்த கலர்ஸ் எல்லாமே வந்து பிடிச்சிருக்கு. இப்போ நான் கட்டிட்டு இருக்கிற இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேன். அதில் வந்து மறக்காம வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 750 + shipping charges வந்து வரும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க, அக்கா ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. 750 வந்து சாரியோட ப்ரைஸ் வரும். 50 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து வரும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து 50 ருபீஸ் தான் வந்து வரும். நம்ம மற்றபடி கேரளா, ஆந்திரா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா இந்த மாதிரி போச்சு அப்படின்னா 70 ருபீஸ் வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து வரும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ப்ளூ கலர் தான். செகண்ட் கலர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குங்கும கலர் தான். ஆக்சுவலாக இதுக்கு குங்கும கலருக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து க்ரீன் கலர்ல ஃபுல்லாகவே மயில் மாதிரி ஒர்க் பண்ணி ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. இந்த கலர்ஸ் வந்து ரொம்ப கான்ட்ராஸ்டான கலர் அப்படின்றதுனால பார்க்கறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து இருக்கு. இது எப்படி இருக்கும் அப்படின்றத அம்மையில வந்து வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த பார்டர் தான் வந்து அழகு அப்படின்னே வந்து சொல்லுவேன். இது வந்து நல்ல நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர் இருக்கிற saree வந்து ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா வீட்டில் ஃபங்க்ஷன்ஸ் வருது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் திருவிழாலாம் வந்து வருது, அதனால எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பார்டர் வச்சு பட்டு saree மாதிரி வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸே வந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு கட்டுறதுக்கு. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் இது கண்டிப்பாக வந்து ஒரு பட்டு saree look தான் வந்து கொடுக்கும். இதில் வித்தவுட் பிளவுஸ் தான் வந்து இருக்கும். ஏன்னா சுங்கடி காட்டன் அப்படின்றதுனால மேபி ப்ளவுஸ் வந்து இதில் வராது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு கான்ட்ராஸ்டாக இந்த பார்டரோட கலரில் ப்ளவுஸ் போட்டீங்க, ஆரி ஒர்க் ப்ளவுஸோ வேறு எந்த ப்ளவுஸ் போட்டாலுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து செகண்ட் கலெக்ஷன்ஸ். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து க்ரீன் தான். சில பேர் வந்து இந்த க்ரீன் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஏன்னா போன தடவை மைசூர் சில்க்ஸில் வந்து இந்த க்ரீன் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதனால இந்த கலர்ஸுமே நிறைய என்கொயரிஸும் வந்துச்சு, ஆர்டர்ஸும் வந்துச்சு. அதனால இந்த கலர்ஸ் வந்து உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாக் கலர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா சில பேர் வந்து பிளாக் வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்க, நிறைய பேர் வந்து அக்கா பிளாக் இருந்ததுன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை இந்த க்ரீன் வித் பிளாக் காம்பினேஷனும் வந்து சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டன் ப்ளவுஸ் வந்து போடலாம், அப்படி இல்லைன்னா பிளாக்ல வந்து கோல்டன் இருக்க மாதிரி போடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஏதாவது கான்ட்ராஸ்டான கலர்ஸில் போட்டிங்க அப்படின்னாலுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இந்த கலர் ரொம்பவே பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதுனால நான் வந்து இந்த கலர் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வேணும் அப்படின்றவங்க மறக்காம வந்து செக் பண்ணி பாருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750 + 50 ருபீஸ் வந்து தமிழ்நாடுக்குள்ள ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து வரும். அடுத்த கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரொம்பவே வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கலர் அப்படின்னே வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். ஆக்சுவலாக மாம்பழ கலர் வித் வந்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் வந்து வரும். போன தடவை நான் ஃபஸ்ட்டு அதாவது ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஃபஸ்ட்டு வியர் பண்ண சாரியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷனில் தான் வந்து போட்டிருந்தேன். எல்லாருமே மோஸ்ட்லி என்கொயரிஸ் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் மட்டும்தான். இந்த மாம்பழ கலரும் அதுக்கப்புறம் க்ரீன் கலர் வந்து அது வந்து குட்டி பார்டர் இருக்கும் மைசூர் சில்க்ஸில். அது வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்ன வரைக்குமே நிறைய என்கொயரிஸ் வந்து வந்துட்டே இருக்கு. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை மாம்பழ கலரும் க்ரீன் கலர் பார்டருமே சொல்லி நான் வந்து ரெடி பண்ண சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே அப்படிதான். என்ன சொல்றது, இதுவுமே ஒரு கான்ட்ராஸ்டான உங்களுக்கு வந்து ஒரு காம்பினேஷன் தான். உங்களுக்கு கட்டுறதுக்குமே ரொம்ப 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 கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். அதே மாதிரி சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்க்கு வந்து வந்துருங்க. ஏன்னா சீக்கிரமாகவே சாரீஸ் எல்லாம் வந்து புக் ஆகிடுது. மேபி நீங்கள் ப்ரீ புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ப்ரீ புக் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த சாரீ வந்து நம்ம ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணுறது கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தறியில நெய்ய சொல்லி எடுத்துகிட்டு வர்றதுனால இதோட டைம், அதாவது நீங்கள் ப்ரீ புக் பண்ணீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 10 days வந்து ஆகும் உங்கள் கையில் ரிசீவ் ஆகுறதுக்கு. அதனால சீக்கிரமாக வேணும், எனக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேணும், எங்கள் ஊரில் திருவிழா இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கண்டிப்பாக வந்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க. இந்த 4 கலர்ஸ் தான் வந்து இப்போ நம்ம சுங்கடி காட்டன்ல வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் மறக்காம ஸ்கிரீன்ஷாட் வந்து எடுத்துட்டு வந்து வாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல லென்த் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து நல்லா இருக்கும்.
நம்ம நார்மல் சாரீஸ்ல எந்த அளவுக்கு லென்த் இருக்குமோ அந்த லென்த் எல்லாமே வந்து இருக்கும். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதுல வந்து பார்டர் தான் வந்து ஹைலைட்டு. இப்போ நம்ம வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெயிட்டா வந்து பட்டு சாரி கட்டிட்டு போறதுக்குலாம் வந்து கண்டிப்பா விரும்பவே வந்து மாட்டாங்க. லைட் வெயிட்டாவும் இருக்கணும், ஆனா பாக்குறதுக்கு கிராண்டாவும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த சாரீ ரொம்பவே வந்து பிடிக்கும். இந்த சுங்கடி காட்டன் வந்து அவ்வளோ வந்து உங்களுக்கு கட்டுறதுக்குமே ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளா வந்து இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 4 கலர்ஸ் வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ளூ வித் டார்க் ப்ளூ வந்து இருக்கு. அடுத்தா வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட காமிச்ச எல்லோ வித் கிரீன் காம்பினேஷன்ல வந்து இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிரீன் வித் பிளாக் காம்பினேஷன்ல வந்து இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த குங்கும கலர் வித் கிரீன் பார்டர். இது வந்து பாத்தீங்கன்னா அது வேற கிரீன், இது வேற கிரீனு. இந்த சாரீஸ் தான் வந்து நம்ம கிட்ட இப்போ வந்து அவைலபிளா இருக்கு. வேணும் அப்படின்றவங்க மறக்காம வந்து வாட்ஸ்அப்ல வந்து சொல்லுங்க. அதே மாதிரி இப்பவே ஆர்டர் பண்ணிட்டு அக்கா எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. நீங்க எவ்வளவு சீக்கிரம் புக் பண்றீங்களோ, எவ்வளவு சீக்கிரம் நீங்க வந்து சாரீஸ் வந்து நமக்கு வாட்ஸ்அப் பண்றீங்களோ, சாரீஸ் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து இதுல எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 15 பீசஸ் தான் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா வந்து இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க பண்ணுங்க. அதே மாதிரி சப்போஸ் சாரீ இல்லை அப்படின்னா அது வர்றதுக்கு எப்படியுமே வந்து பாத்தீங்கன்னா 1 வீக்ல இருந்து 10 டேஸ் வந்து கம்பல்சரி வந்து ஆயிடும். முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ற சாரீ வந்து கிடையாது. நம்ம வந்து தறியில நெஞ்சு வாங்கிட்டு வர்றதுனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா டைம் வந்து எடுக்கும். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இன்னும் சில பேர் அக்கா 500 ருபீஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் வீக்ல இருந்து 500க்குள்ள இருக்கிற சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து போடுறேன். ஏன்னா நம்மளோட சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியா இருக்கணும் அப்படின்றதுல நான் ரொம்பவே வந்து கான்சியஸா இருக்கேன். அதனால பார்த்து பார்த்து தான் ஒரு ஒரு விஷயமே வந்து பண்ணிட்டு இருக்கேன். நான் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணுவேன், எனக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் வந்து நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் நிறைய பேர் அக்கா நீங்க கட்டுறது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நான் எனக்கு பர்சனலா பிடிச்ச கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நான் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல ஏதாவது வேணும் அப்படின்னா கண்டிப்பா வாட்ஸ்அப் வந்து வாங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.